அமெரிக்காவின் ஷாப்பிங் மால்களில் திருடி இந்தியர் ஒருவர் சிக்கியிருந்து பெரும் விவாதங்களை கிளப்பியிருந்த நிலையில், தற்போது இந்திய வம்சாவளி டாக்டர் ஒருவர் இந்த பிரச்சனையில் சிக்கியிருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கும் மருத்துவரின் பெயர் ரித்தேஷ் கல்ரா. 51 வயதான இவர் முறையான மருத்துவ காரணமின்றி தனது நோயாளிகளுக்கு பாலியல் சலுகைகளுக்காக மருந்துகளை விநியோகம் செய்திருக்கிறார். இது குறித்து அமெரிக்க வழக்கறிஞர் அலுவலகம் செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில், செகாக்கஸை சேர்ந்த ரிதேஷ் கல்ரா தனது மருத்துவ அலுவலகத்தில் அதிக வீரியம் கொண்ட ஓபியாய்டுகள் மற்றும் கோடினுடன் புரோமோதாசின் போன்ற மருந்துகளை நோயாளிகளுக்கு வழக்கமாக பரிந்துரைத்து வந்துள்ளார். இதன் மூலம் அவர் ஒரு மாத்திரை ஆலையை நடத்தி வந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து அமெரிக்க வழக்கறிஞர் அலினா ஹப்பா கூறுகையில், மருத்துவர்கள் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் கல்ரா அந்த பதவியை பயன்படுத்தி போதைக்கு அடிமையாக்கி பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகளை பாலியல் ரீதியாக சுரண்டி நியூ ஜெர்சியில் பொது சுகாதார திட்டத்தை மோசடி செய்துள்ளார் என்று தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை கல்ரா 31,000க்கும் அதிகமான ஆக்சிகோடான்கள் மருந்துச் சீட்டுகளை வழங்கியுள்ளார். ஒரு நாளில் 50க்கும் மேற்பட்ட மருந்துச் சீட்டுகளை வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபேர் லானில் உள்ள ஒரு மருத்துவரும் உள் மருத்துவருமான கல்ரா நேரில் வராதவர்களுக்கும் ஆலோசனை வழங்கியதாக பொய்யாக பில் செய்துள்ளார் என்று அந்த செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.